வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான வித்தியாசமான பீன்ஸ் வேர்க்கடலை பொரியல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். எப்பயும் போல் பண்ணாமல் இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு தாளிக்கிற பேன் எடுத்துக்கலாம். பேன் சூடானோ ஒரு சொட்டு எண்ணெய் விட்டுக்கலாம். விட்டுட்டு ஒரு 4 வரமிளகாயை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு, அதாவது 4 டேபிள் ஸ்பூன் அளவு துருவன தேங்காய். இப்போ இதை வந்து லைட்டாக வறுத்து விட்டுக்கலாம். ஏற்கனவே நான் வறுத்த வேர்க்கடலை தான் போட்டிருக்கேன். தேங்காய் நல்லா வறுபட்டுருச்சு. ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லை. கேஸ் அமர்த்திட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றாமல் நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் போல் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்து, ஒரு டீஸ்பூன் போல் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு நல்லா கோல்டன் கலரில் சவந்து வரட்டும். இப்போ இதில் பொடியை நறுக்குன வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் 1/2 கிலோ அளவுக்கு பீன்ஸ் கழுவிட்டு நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம் அந்த எண்ணெயில். பீன்ஸ் வந்து நல்லா சூடு ஏறி வதங்கட்டும். இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த இந்த வரமிளகா தேங்காயை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். தண்ணியெல்லாம் ஊற்ற வேணாம், சும்மா அப்படியே பரப்பரன்னு அரைச்சிக்கலாம். இப்போ இந்த பீன்ஸுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சு விட்டுக்கலாம். தெளிச்சுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். ரொம்ப தண்ணி ஊற்றணும்னு அவசியம் இல்லை. மூடி வச்சிடலாம். மீடியமான ஃப்ளேமில் வேகட்டும். இப்போ பீன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. கலரே நல்லா மாறிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கிற இந்த பொடியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ பீன்ஸ் வேர்க்கடலை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.